S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, மிக மிக குறைந்த விலையில் யாரும் தர முடியாத மிக குறைந்த விலையில் அற்புதமான ஒரு H F கன்று மாடோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. சரி, இந்த மாட்டோட டீட்டெயில் என்ன அப்படின்னு நாம் பார்த்தோம்னா, ஒரு இரண்டாம் ஈத்து கன்று மாடுங்க. மாடு கண்ணு இனி ஒரு ரெண்டுலேருந்து ரெண்டரை மணி நேரம் தான் ஆகிறதா தெரிவிக்கிறாங்க. மாடு அழகிய கிடாரி கன்றுன்றங்க. தாயை போலவே அட்டகாசமான ஒரு கிடாரி கன்று என்று கூடிய மாடாக இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மாடு செம குவாலிட்டிங்க. இந்த குவாலிட்டிக்கு இவர் சொல்லக்கூடிய விலை ரொம்ப ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸ் தான். தாராளமாக அவர் சொல்லக்கூடிய விலைக்கே மாட்டை வாங்கலாம் அப்படின்ற மாதிரி எனக்கு தோணுது. சரியான மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. சரி, இந்த மாட்டோட ஈத்தை பொறுத்தளவில் இரண்டாம் ஈத்து மாடு இன்றைக்கி ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டரை மணி நேரத்துக்கு முன்னாடி கண்ணு இணைச்சின்னு தெரிவிக்கிறாங்க. அழகிய கிடாரி கன்று, தாயும் கன்றும் சுழி சுத்தம். மாட்டை பொறுத்த அளவில் மடிக்குச்சம் இல்லை, குழந்தைங்க பெரியவங்க யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாம் சூப்பராக எடுத்துக்குது. ஸோ மாடு கண்ணு என்ன உடனே அந்த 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 கொடின்றதுக்கு முன்னாடியே மாடு வீடியோ எடுத்துருக்காங்க. இப்போதைக்கு கொடியெல்லாம் மாடு வந்து சுத்தமாக ஈனிருச்சுங்க. ரொம்ப சாதுவான மாடாகவும் இந்த மாட்டை வந்து தெரிவிக்கிறாங்க. ஸோ மாட்டோட மடியமை பொறுத்த அளவில் ஒரே ஷேப்பில் ரொம்ப ஜோராக அற்புதமான மடியமைப்போட இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நாலு காம்பும் சுழி சுத்தம், மடிக்குச்சம் இல்லா மாடு. அதே போல் நாலுமே நல்ல பூ காம்புகள் தான். கறவைக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். சரி, இந்த மாடு எவ்வளோ கறவை கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாளைக்கு இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம். இருபத்தி ரெண்டு லிட்டர் கறந்தாலே போதுங்க அவங்க சொல்லக்கூடிய விலைக்கு. வேறு லெவலில் ஒரு அட்டகாசமான ஒரு H F மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. நல்ல கலர் பேட்ச் கொண்ட மாடு. சரி, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அயோத்தியாப்பட்டினம் அடுத்த கூட்டாத்துப்பட்டி அப்படின்ற கிராமத்திலிருந்தே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. தமிழ்நாடு ஃபுல்லாக டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டுக்காரோட பொறுப்புங்க. இருபத்தி ரெண்டுலேருந்து இருபத்தி நாலு லிட்டர் சாலிடாக கறக்கூடிய மாடு. தற்போதைய சூழலில் இப்போ தான் கண்ணு இன மாடு, அதுவும் கிடாரி கன்றுன்னு இருக்கு. தாயை போல் நல்ல ஒரு பால் வர்க்கமான அழகில் சிறந்த ஒரு கிடாரி கன்றுன்றங்க. அப்படியே அந்த கண்ணை பார்க்கறதுக்கு பறந்துட்டு ஓடுதுங்க அந்த மாடு. சூப்பரான க்யூட்டான ஒரு கிடாரி கன்று. அந்த கன்றுக்காக மாடு எடுக்கலாம், இந்த மாட்டுக்காகவே மாடு எடுக்கலாம். அந்த அளவுக்கு நல்ல தரத்தில் ரீசனபிள் ப்ரைஸ். சரிப்பா, என்ன விலைன்னு கேட்டிங்கன்னா எழுபத்தி ஏழாயிரம் மட்டும் சொல்கிறாங்க. அந்த விலையை ஒரு ஆயிரம் ஐநூறுனா அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ இந்த மாடு இந்த விலைக்கு கிடைக்கிறது ரொம்ப அரிதான விலை தாங்க. கண்டிப்பாக தாராளமாக மாட்டை எடுக்கலாம். நாலு காம்பும் சுத்தமாக இருக்குது, மடிக்கூச்சம் இல்லா மாடு. ஸோ யார் வேணால் கறவை கறந்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சாதுவான மாடாகவே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. மாடு பிடிச்சிருந்தா வீடியோவில் தெரியக்கூடிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அவரை கால் பண்ணி பேசி இந்த மாட்டை தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு ரொம்ப எளிதாக்கி கொடுத்துடலாம். இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா அரைக்கடையாக இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு நண்பர். நன்றி.